ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு வந்து தோலோடையே நாலாக வெட்டிட்டு குக்கரில் அரை ஸ்பூன் உப்பு போட்டு 2 டம்ளர் தண்ணி வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தக்காளி சட்னி செஞ்சுக்கிறேன் தோசைக்கு. 2 தக்காளி, 6 7 சின்ன வெங்காயம், 6 பச்சை காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அடிச்சுட்டு நல்லா தாளிச்சு விட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதை தோல் ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு போட்டுட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தண்ணி கலக்கி விட்டு ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மசாலா வந்து நல்லா அந்த உருளைக்கிழங்கு கோட்டாகணும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸ் இல்லைனா கூட இந்தமாரி செஞ்சு கொடுங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட் இருந்துச்சுன்னா அதுலேயும் குத்தி சாப்பிட்லாம். கருவாடும் பொரிச்சுக்கிறேன். லெமன் சாதத்துக்கு லெமனு புழிஞ்சிக்கிட்டு ஒரு சட்டியில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 2-3 வரமிளகா, கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கலாம். அது இல்லாதனால சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள், லெமனை வந்து ரைஸையும் போட்டுக்கோங்க. சூப்பராக லெமன் சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் கொடுங்க.